தேர்தல் நடக்கிறப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த இவிஎம் மிஷினை ஒட்டி இப்போ சர்வதேச அளவில் பெரிய பிரச்சனைகள் எழுந்துட்டு இருக்கு. இது தொடர்பாக அமெரிக்க தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண ராபர்ட் எஃப் கென்னடி அப்படிங்கிறவர் அமெரிக்க தேர்தலில் இவிஎம் முறை பின்பற்றுறதுனால அதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படின்னும் அதை வந்து சரி செய்யணும் அப்படின்னும் தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தாரு. அதை மேற்கோள் காட்டி எலான் மஸ்க் வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, இந்த இவிஎம் மிஷின்ஸ்ல வந்து நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு ஹியூமனாலையும் சரி, இல்லைன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட இதை ஹேக் பண்ணி இதனுடைய முடிவுகளெல்லாம் மாற்ற முடியும். அதனால இந்த இவிஎம் முறையை பயன்படுத்தி ஒரு தேர்தல் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம்தான், இது ஜனநாயக அடிப்படையில் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவிட்டிருந்தாரு. இதுக்கு ரிப்ளை பண்ற விதமா இந்தியால இருந்து ராகுல் காந்தி அவர்களும் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுல என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, இந்தியால இந்த இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது ஒரு கருப்பு பெட்டி, இது ஜனநாயகத்துக்கே எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இவிஎம் மிஷினை அனலைஸ் பண்றதுக்கு எந்த ஒரு கமிட்டியுமே இல்லை. ஸோ இந்த இவிஎம் மிஷினை யாருமே வந்து மேற்பார்வை செய்யறது இல்லை. அதனால இதன் மூலமா நிறைய முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு நிறைய ஆபத்து ஏற்படுத்தும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் பதிவிட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து எலான் மஸ்க் அவர் போட்டிருந்த அந்த பதிவுக்கு கீழே முன்னாள் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரும் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்தியால இருக்கிற இந்த இவிஎம் மிஷின்லாம் ரொம்ப சேஃபானது அப்படின்னும் அதனால எந்த ஒரு முறைகேடுகளும் வராது, அது அதிக நம்பகத்தன்மை உள்ள ஒரு மெத்தட் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதுக்கு எலான் மஸ்கும் ஒரு ரிப்ளை போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இவிஎம் மிஷின்ஸ் எப்ப வேணாலும் ஹேக் செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்ளை போட்டிருந்தாரு. ஸோ இந்த இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது நிறைய நாடுகள்ல நம்பப்படுற ஒரு விஷயமா இருக்கு. தேர்தல் நடக்கிற நிறைய நாடுகள்ல இந்த இவிஎம் பயன்படுத்தி தான் வந்து எலெக்ஷன்ஸ் நடத்துறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த இவிஎம் மிஷின்ஸை ஹேக் பண்ண முடியும், அதோட முடிவுகளை மாற்ற முடியும் அப்படின்னு இப்போ சர்வதேச அளவுல ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில இந்தியால இவிஎம் மிஷினை பேஸ் பண்ணி ஒரு பெரிய சர்ச்சையும் கிளம்பியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் மும்பையில வந்து இவிஎம் மிஷினை பேஸ் பண்ணி ஒரு ஸ்கேம் நடந்ததா சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மும்பையில நார்த் வெஸ்ட் கான்ஸ்டியூன்சில வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதுல கண்டெஸ்ட் பண்ண பிஜேபி கூட அலையன்ஸ்ல இருக்கிற சிவசேனா, அதாவது ஏக்நாத் ஷிண்டே அவருக்கு ஆதரவான அந்த சிவசேனா கட்சியை சேர்ந்த ரவீந்தர் அப்படிங்கிறவரு இந்த தேர்தலில் நாற்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட உத்தவ் தாக்கரே அவருக்கு கீழே இருக்கிற சிவசேனாவும் சரி மற்ற கட்சிகளும் சரி நாற்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற இவருக்கு எதிராக வந்து குற்றம் சாட்டுறாங்க. என்னன்னா, அந்த ஓட் கவுண்டிங் இருக்குல்ல, அந்த கவுண்டிங் நடந்த இடத்துல ஒரு சில சிக்கல்கள் இருந்தது அப்படின்னும், ரவீந்தருக்கு மிக நெருக்கமான உறவினர் ஒருத்தர் கவுண்டிங் பூத்ல வந்து மொபைல் போன் யூஸ் பண்ணதாகவும் வந்து ஒரு பிரச்சனை கிளம்புது. கிட்டத்தட்ட ஜூன் நாலாம் தேதி நமக்கு வந்து முடிவுகள் வெளியானுச்சு, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள். அது வெளியாகி பத்து நாட்களுக்கும் மேலானப்புறம் இந்த பிரச்சனை கிளம்பி இருக்கு. முதல்ல இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது, இந்த இவிஎம் மிஷின்ஸை கண்ட்ரோல் பண்ற ஒரு மொபைல் ஃபோன், அதாவது இந்த இவிஎம் மிஷினை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஓடிபி தேவைப்பட்டுச்சு. அந்த ஓடிபி வந்து லிங்க் ஆயிருக்கிற மொபைல் நம்பரை ரவீந்தர் அப்படிங்கிற அந்த வேட்பாளருக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தமான மங்கேஷ் பண்டில்கர் அப்படிங்கிறவர் தான் வந்து பயன்படுத்தினாரு. அந்த கவுண்டிங் டே அன்னைக்கு அவர் கையில தான் அந்த மொபைல் ஃபோன் இருந்தது. அதனால அவங்க அந்த இவிஎம் மிஷின்ல ஏதாவது வந்து முறைகேடுகள் பண்ணியிருக்கிறாங்க வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுந்துச்சு. ஆனா இதை தொடர்ந்து விளக்கம் கொடுக்கும்போது அந்த பகுதியில எலெக்ஷனுக்கான ரிட்டர்னிங் ஆபீசரா இருந்த வந்தனா அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷினை ஓபன் பண்றதுக்கு இந்த மாதிரியான ஓடிபி எதுவுமே தேவையில்லை. ஸோ அது வந்து ஒரு தவறான தகவல். ஓடிபியை பயன்படுத்துற மொபைல் ஃபோன் அவரோட கையில இருந்து அப்படிங்கிறது ஒரு தவறான தகவல் அப்படின்னு தெளிவுபடுத்துறாங்க. ஆனா அந்த மங்கேஷ் அப்படிங்கிறவரு கண்டிப்பா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணதை சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்போ அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஓட் கவுண்டிங் பூத்குள்ள ஒரு கேண்டிடேட்டா இருந்தாலும் சரி, இல்ல அந்த கவுண்டிங் பண்ற ஆபீசர்ஸா இருந்தாலும் சரி, யாருமே மொபைல் ஃபோன் பயன்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஆபீசர்ஸ் ஒருத்தருக்கு வந்து மொபைல் ஃபோன் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் வந்து அந்த ஓட்டிங் பண்றாங்க இல்லையா, ஸோ அந்த அந்த ரெக்கார்ட்ஸ் அது தொடர்பான அந்த ரெக்கார்ட் மெயின்டைன் பண்றதுக்காக ஒருத்தர்கிட்ட மொபைல் இருந்திருக்கு அந்த ஓட்டிங் பூத்ல இருக்கிற ஆஃபீஸர் கிட்ட. இந்த ஆஃபீஸர் கிட்டே இருந்து தான் இந்த வெற்றி பெற்ற ரவீந்தர் அப்படிங்கிறவரோட சொந்தக்காரரான மகேஷ் அப்படிங்கிறவர் மொபைல் ஃபோன் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. ஒரு ஒரு சுற்றுக்களோட முடிவிலையும் அந்த மொபைல் ஃபோனை வாங்கி அவர் பயன்படுத்தினதா சொல்லப்படுது. ஸோ அந்த மொபைல் ஃபோன் வாங்கி அவர் வெளியே இருக்கிற யாருக்காவது தகவல் கொடுத்தாரா, அது அதை வச்சு அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறத வந்து இன்னும் வந்து போலீசார் தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கான அந்த ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. அந்த மொபைல் ஃபோனை கைப்பற்றி அதை வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் அந்த மொபைல் ஃபோனை பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போலீசார் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆய்வுகள்லாம் முடியும் போது தான் இதுல என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த சூழ்நிலையில வெறும் நாற்பத்தெட்டு வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கும் போது இதுல எதுவும் முறைகேடுகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கிளம்பி இருக்கு. இது இவிஎம் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையை இன்னுமே கொஞ்சம் குறைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இந்த இவிஎம் மிஷினை தொடர்பு படுத்தி இந்திய அளவுலையும் சரி சர்வதேச அளவுலையும் சரி தொடர்ந்து பிரச்சனைகள் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கிறதுனால இதற்கு மாற்றா ஏதாவது ஒரு வழிகள் கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல வரக்கூடிய தேர்தல்கள் எதை பேஸ் பண்ணி இருக்கும், இந்தியா மாதிரியான ஒரு ரொம்ப பெரிய ஜனநாயக நாட்டுல ஒரு வாக்குச்சீட்டு மூலமாவோ இல்ல வேற ஏதோ ஒரு ஆப்ஷன் மூலமாவோ நம்ம தேர்தல் நடத்துறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும், எவ்வளவு செலவாகும், எவ்வளவு நாள் எடுத்துக்கும், எவ்வளவு மேன் பவர் வந்து தேவைப்படும் அப்படின்னு இதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கும் போது இந்த இவிஎம் மிஷினை வந்து எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப அதிகமாவே இந்த இவிஎம்க்கு எதிரான ஒரு பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இது எங்க போய் முடிய போது, இவிஎம்க்கு மாற்றா வேற ஏதும் ஒரு மெத்தட்ஸ் கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.